ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லது ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக ஆமேன் என்றால் என்ன? ஆமேன் என்றால் என்ன? இந்த ஆமேன் என்று சொன்னால் எங்களுக்கு தெரியாதா, எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. எஸ், ரைட்டு தான். ஆனால் பைபிள்ல எங்கெங்கெல்லாம் ஆமேன் என்று வருகிறது, ஏன் எழுதப்பட்டது, எதற்காக எழுதப்பட்டது, ஏன் அந்த இடத்துல அதை மென்ஷன் பண்ணாங்க அப்படின்ற என்பதை குறித்து சில வாக்கியங்களை அல்லது ரெண்டு பாகங்களாக மூன்று பாகங்களாக படித்துக் கொள்ள முடியும். அவ்வளவு பெரிதான ஒரு பெரிய பாடம் பைபிள்ல ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஆமேன் என்ற வார்த்தையானது மிகவும் முக்கியமானதா இருக்கிறது கிறிஸ்தவத்துல. உண்மையாகவே உண்மையாகவே நிஜமாகவே அப்படியாகவே ஆகட்டும். ஆமேன் என்றால் அற்புதமான ஒரு வார்த்தை, அப்படியே ஆகட்டும். கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லாரும் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்வோம். அதில் ஒருவர் மிக முக்கியமாக பிரதானமாக ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபித்த பிற்பாடு நாம் எல்லாரும் ஆமேன் என்று சொல்லுவோம். ஏனென்றால் அந்த ஒரு நபர் ஊழிக்காரோ விசுவாசியோ மூப்பனாரோ அல்லது விசேஷித்த விருந்தாளியோ அந்த தேவ பிள்ளைகள் தேவதாசர்கள் ஜெபிப்பார்கள். சபையார் ஆசீர்வதியும், ஊழிக்காரர்கள் ஆசீர்வதியும், விசுவாசிகள் ஆசீர்வதியும், குடும்பங்களை ஆசீர்வதியும், வேலைகளை ஆசீர்வதியும், எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும், தேசத்தில் ஆளுகை செய்கிறவர்கள் ஆசீர்வதியும், அனைவரும் ஆசீர்வதியும், எங்கள் தேசத்தை பாதுகாத்தருளும், உலகம் முழுவதும் இருக்கிறவருடைய பிள்ளைகளை ஆண்டவரை நேசித்து அவர்களை போஷித்து அவர்களை காப்பாற்றி நடத்தும் என்று சொல்லி ஜெபித்த உடனே சுக பலன் சமாதானம் எங்கள் தேசத்து மேலே ஆண்டவரை பொழிந்தருளும் என்று சொல்லி சொன்ன உடனே எல்லாரும் ஆமேன், அது அப்படியே ஆகட்டும், ட்ரூ ட்ரூத் உண்மையானது அப்படியே ஆகட்டும் என்று சொல் சொல்லுவார்கள். அநேக கிறிஸ்துவ தேவாலயங்களிலே இதை சொல்லுவது உண்டு. உண்மையாகவே அல்லது அப்படியே ஆகட்டும், நிச்சயமாகவே, ஆமேன். இந்த ஏமேன் என்ற வார்த்தை, ஆமேன் என்ற வார்த்தை, ஏமேன் என்ற அந்த வார்த்தை, அதாவது ஆஹ் மகிழ்ச்சியாக இந்த வார்த்தையானது எபிரேய மொழியிலிருந்து வந்தது. ஏமேன் எபிரேய மொழியிலிருந்து ஏமேன் என்று சொல்லுவாங்க. இங்கிலீஷ் அங்க ஆங்கிலிக்கன் சர்ச்சுக்கு போனீங்களானாக்கா, இங்கிலீஷ் ஆராதனை போனீங்களானாக்கா, காட் பிளெஸ் you ஏமேன் என்னுவாங்க. ஏமேன், ஆமேன், அப்படியே ஆகட்டும் என்று சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆமேன் ஆமேன், அப்படியே ஆகட்டும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க, ஆமா ஆண்டவரே, அப்படியே ஆகட்டும், அப்படியே செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. ஜெபம் பண்ணும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது, ஆசீர்வதிக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தையில ஆமா ஆண்டவர் அப்படியே நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்தானவர் இந்த ஆமேன் என்று சொல்ற ஒரு வார்த்தையை உண்மையாகவே உண்மையாகவே சொல்லுகிறேன், மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன் என்ற வார்த்தையை அதிகமாக இயேசு கிறிஸ்தானவர் பயன்படுத்தினதாக பைபிளை நாம் வாசிக்கிறோம். ஏமேன் ஆமேன் என்றால் என்ன? அப்படி ஆக கடவுது, உண்மையானது, நிச்சயமானது, எஸ் என்ற ஒரு வார்த்தையாக செயல்படுகிறத பார்க்கிறோம். சரி, ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்னு ஆகிய வசனங்களை வாசிக்கிறோம் பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் வசனம் இருபது இருபத்தி ஒன்னு. எங்களால் தேவனுக்கு மகிமுண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. உங்களுடனே கூட எங்களையும் கிறிஸ்து இயேசுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே என்று சொல்லி அற்புதமாக சொல்லப்படுகிற வார்த்தை இருபதாம் வசனத்துல ஆம் என்றும் ஆமேன் என்று இருக்கிறதா. ஏதென்றால் பிதாவாகிய தேவன் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நம்மை ஆசீர்வதித்திருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து இயேசுக்குள் ஆம், எஸ், ஆமேன் என்று இருக்கிறது. இயேசு கிறிஸ்தானவர் எப்படிப்பட்டவர் இருக்கிறார் பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஆண்டவராய் தேவன் இந்த ஆசியா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஏழு சபைகளுக்கு ஆண்டவர் எழுதும் பொழுது அந்த லவோதிக்கியா சபையின் தூதனுக்கு எழுதும் பொழுது சொல்லுகிற ஒரு வார்த்தை, லவோதிக்கியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், உண்மையும் சத்தியமுள்ள சத்தியமுள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியமா இருக்கிற ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது. அவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை, அழகான ஒரு வார்த்தை பாருங்க. ஆமேன் என்று சொல்லுகிறவரா ஆமேன். அவருடைய அவருடைய பேரே ஆமேன். என்ன ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க, ஆமேன். ஒரு பாஸ்டர் தன்னுடைய ஆஹ், பிள்ளைகளுக்கு பேர் வைத்தார். ஒரு பொ- ஒருடைய மூத்த மகள் ஓசானா, இளைய மகள் அல்லேலுயா. அவங்க வீட்டுக்கு போயிட்டு நீங்க அல்லேலுயா சொன்னா அந்த ப- புள்ள ஓடி வரும், ஓசானான்னு சொன்னா ஓடி வரும் அந்த புள்ள. அற்புதமாக ஒரு வார்த்தை. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில இந்த ஆமேன் என்ற வார்த்தைக்கு நிறைய பேர் அர்த்தம் தெரியாம இருக்கிறார்கள், புரியாமலும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் என்று சொல்ல மாட்டாங்க, ஆமேன் என்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனா பைபிள்ல ஆண்டவர் சில கண்டிஷன் போடும் பொழுது எல்லாரும் ஆமேன்னு சொல்லணும், அதுக்கு பிற்பாடு அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். எல்லாரும் ஆமேன் என்று சொல்லணும், அதுக்கு பிற்பாடு அவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும். எல்லாரும் ஆமேன் என்று சொல்லணும், அதுக்கு அடுத்து அவர்களை சாட்சியாக நிறுத்த வேண்டும். பைபிள் அழகாக நிறைய காரியங்களை நாம் படிக்க போகிறோம். ஒரு மூன்று நான்கு பாகங்களாக கூட படித்தா கூட அது தீராது. பைபிள்ல ஆண்டவர் அழகாக நேர்த்தியாக எழுதி வைத்திருக்கிறார். உபாகமம் புஸ்தகம், Deuteronomy, the book of Deuteronomy twenty seven, the book of Deuteronomy twenty seven verse ten to twenty six. It is amazing God's word. It is wonderful. உபாகமம் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் வசனங்கள் பத்து முதல் இருபத்தி ஆறு வசனங்களில அற்புதமான ஒரு பாடத்தை ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறார் பாருங்க. ஆண்டவர் மோசேயோடு கூட இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட உடன்படிக்கை செய்தார். அவர்கள் எப்படி வாழ வேண்டும், அவர்கள் எப்படி ஆண்டவருக்காக ஜீவிக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது என்றதான விதிமுறைகளை ஆண்டவராகிய தேவன் எழுதி கொடுத்தார். சட்ட திட்டங்களை எழுதி கொடுத்தார். அருமையா அற்புதமான கற்பனைகளை, கட்டளைகளை, அவர்கள் வாழ்க்கைக்கு வேண்டிய வாழக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் என்பதற்காக ஆண்டவர் சட்ட திட்டங்களையும் கொடுத்து, லா நியாயப்பிரமாணம், த லா ஆஃப் காட், ஆண்டவருடைய நியாயப்பிரமாணம், அதை அருமையாக எழுதி ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் புரிந்து கொள்ளும்படி வாசிக்கும்படியாக அதை எழுதி கொடுத்தார். மோசே வாசித்தான், ஜனங்கள் கேட்டார்கள், ஆமேன் என்று சொன்னார்கள். ஏனென்றால் நாம் படிக்க போற வேத வாக்கியம் அற்புதமான வேத வாக்கியம். கவனிங்க, உபாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் வசனம் பத்து முதல் லாஸ்ட் வர சில வாக்கியங்களை வாசிக்கிற, கவனிங்க.
ஆகையால் நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து இன்று நான் உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளின்படியும் அவருடைய கட்டளைகளின்படியும் செய்வாயாக என்று சொன்னான். மேலும் அந்நாளிலே மோசே ஜனங்களை நோக்கி, நீங்கள் யோர்தானை கடந்த பின்பு ஜனங்கள் ஆசீர்வதிக்கும்படி கெரிசீம் மலையில சியோன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், யோசேப், பென்யமீன் என்னும் கோத்திரங்கள் நிற்க வேண்டும். சாபம் கூறும் பொருட்டாக ஏபால் மலையில் ரூபன், காத், ஆசேர், செபுலோன், தான், நப்தாலி என்றும் கோத்திரங்கள் நிற்க வேண்டும். அப்பொழுது லேவியார் உரத்த சத்தமிட்டு இஸ்ரவேல் மனிதர் எல்லாரையும் பார்த்து, கர்த்தருக்கு அருவருப்பான காரியமாகிய தொழிலாளிகளுடைய கைவேலையாக கைவேலையால் செய்யப்பட்டதும் வார்ப்பிக்கப்பட்டதுமான யாதொரு விக்கிரகத்தை உண்டு பண்ணி ஒளிப்பிடத்துல வைக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. அதற்கு ஜனங்கள் எல்லாரும் பிரதித்தரமாக ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். அற்புதமாக ஆரம்பித்தது பாருங்க. ஆ முத ஆமேன் ஆரம்பித்தது. இப்படி பனிரெண்டு ஆமேன் வரும் பாருங்க கடைசி வரையும். அற்புதமா இருக்க. நீங்களே கணக்கு போட்டுங்க எத்தனை வருதுன்னு. ஒருவேளை குறைவா இருக்கா நிறைவா இருக்கான்னு பாருங்க. வசனம் பதினைந்துல இருந்து, யாதொரு விக்கிரகத்தை உண்டு பண்ணி அதை வணங்கும்படியாக செயல்படுகிற கூடாது. ஆ, பத்து கட்டளைகள் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்துல ஆண்டவர் அற்புதமாக பத்து கட்டளை கொடுத்தார். அவைகளிலே நான்கு ஆண்டவருக்குரியவைகள், ஆறு மனிதனுக்குரியவைகள். அறுநூற்று பதிமூணு கட்டளைகள் ஆண்டவர் கொடுத்தார். அவைகள் செய்யக்கூடியவைகள், செய்யக்கூடாதவைகள். அதுக்கடுத்து பத்து கட்டளை, அதுக்கடுத்தது ரெண்டு கட்டளை, அதுக்கடுத்தது ஒரே கட்டளை கொடுத்துட்டார். உன் முழு இருதயத்தோடு, முழு அன்பு, முழு பலத்தோடு, முழு சிந்தையோடு, முழு சக்தியோடு உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக. உன்னிடத்துல நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. ஆனா கடைசியில அது கூட மிஞ்சி மனிதர்கள் உங்களுக்கு என்ன செய்கிறார்களோ அதையும் நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி கோல்டன் வேர்டாக சொல்லிவிட்டார். எனவே அந்த பத்து கட்டளைகளை விக்கிரகத்தை வணங்கக்கூடாது. அப்படி வணங்குகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லும் பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஆமென், அவன் சபிக்கப்பட்டவன். அந்த சாபம் அவன் குடும்பத்தை அழித்திடும். விக்கிரகத்தை பின்பற்றக்கூடாது, விக்கிரகத்தை வணங்கக்கூடாது. அருவருப்பானது. ஆண்டவருக்கு கோபம், ஆண்டவருக்கு எரிச்சல் வரும், கோபம் வரும், கொன்றே போடுவார். விக்கிரகத்தை பின்பற்றக்கூடாது. இரண்டாவதாக தான் தாயும் தகப்பனையும் தூசிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஏமேன் என்று சொல்ல கடவார்கள். ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். உன் தகப்பனும் தாயும் கனம் பண்ணுவாயாக. பூமியில நீ நீடித்து வாழ்வதற்கு, பூமியில நீ ஆசீர்வாதமா இருப்பதற்கு, பூமியில நீ சுகமா இருப்பதற்கு உன் தாயும் தகப்பனும் கனம் பண்ணுவாயாக. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்துல, எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வாக்கியங்கள் ஆண்டவராய் தேவன் தகப்பனும் தாயும் கனம் பண்ண சொல்லியிருக்கிறார். அப்படி சபிக்கிறவன், திட்டுகிறவன், கவனிக்காதவன் சபிக்கப்பட்டவன். ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். பதினா பதினாறாம் வசனத்துல வாசித்தோம் இல்லையா? பதினேழாம் வசனம், பிறனுடைய எல்லைக்குரிய ஒற்றி போடுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். இன்னைக்கு நிறைய பேர் சொத்து திருடுறதுதான். இவன் வீட்டை திருடலாமா, அவன் வீட்டை திருடலாமா, அவன் கைனை திருடலாமா, அவன் நிலத்தை பயிரிடாதபடிக்கு அந்த வயல்வெளியில அவைகளை திருடலாமா. இந்த வரப்பு வரப்பு சண்டையே பெரிய சண்டை வரும் பாருங்க. அஹ் சில பேருடைய வயல்வெளியை நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த வரப்பு நேரா இருக்கிறது சில நேரங்களில் கோணலாக மாறிட்டு இருக்கும். ஏன்னா அந்த வரப்பு வெட்டுறதுல அந்த ஒரு அடியிலவே என்ன விளைஞ்சிருன்னு சொல்லி தெரியல. அங்கேயே மம்டியில வெட்டிப்பாங்க, அங்கேயே அந்த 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 ஏறு ஓட்டுற கொம்பு இருக்கும் பாருங்க, அதுலயும் அடிச்சுப்பாங்க. நான்லாம் கண்ணால பார்த்தவன். ஏன்னா விவசாயம் செஞ்சு நானும் அதெல்லாம் பழக்கப்பட்டிருக்கேன். எங்களுடைய சித்தப்பாவனுடைய வயல்வெளி வேலையில அதெல்லாம் நான் கண்டு இருக்கிறேன். எங்களுடைய நிலத்துல வந்து அப்படியே கொத்திக்கிட்டே வருவாங்க பாருங்க. கொஞ்சம் மேடு இருந்ததுன்னு அப்படியே கொத்திக்கிட்டு அவங்க கைன்னு பார்த்தீங்கன்னா நேரா இருக்கு அது வரப்பு, இப்படி போய் இப்படி மெலிஞ்சு இப்படி கிடக்கும். ஏன்னா இவங்க கொத்தி கொத்தி இந்த பக்கம் வந்துருவாங்க. ஒரு அடி ரெண்டு அடி இந்த பக்கம் வயல்வெளி வந்துருவாங்க. அப்படி வீடு கட்டும் போது கூட பாருங்க, அந்த வயல்வெளி அந்த வேலியை எடுத்துக்கிட்டே வந்துருவாங்க, அந்த செவுரு எடுத்துக்கிட்டே வந்துருவாங்க. அடுத்த அடுத்த நிலத்துல இருக்க அந்த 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 வேலியும் அவங்களுடைய காம்பவுண்டும் அந்த ஒரு அடி ரெண்டு அடியில என்னதான் என்னதான் எடுத்தணும், ஆறு அடியே சொந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. மற்றவங்களுடைய எல்லைக்குரியெல்லாம் ஏமாத்துறது, திருடுறது, கொள்ளடிக்கிறது. சபிக்கப்பட்டவன் சாபம் வரும், ஆசீர்வாதம் வராது. எச்சரிக்கை பைபிள் நம்ம எச்சரிக்கிறத பார்க்க. பதினெட்டாம் வசனம், குருடனை வழி தப்ப வழி வழி தப்ப செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். சில பேரை பாருங்களேன், குருடனா இருக்கக்கூடியவர்ல வில்லேஜ்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த நடப்பாதையில பள்ளம் வெட்டிட்டு கும்பெல்லாம் வச்சு அது மேல மண்ணு போட்டிருப்பான். திடீர்னு அப்படியே அந்த காலு அந்த குழிக்குள்ள விழுந்து அடிபடும் பாருங்க. அந்த மாதிரி கூட்டு போகும்போதே அப்படி குழிக்குள்ள ஐயோ தெரியாம விழுந்துட்டீங்களா அப்படின்னு கேலி பண்றது, பரியாசம் பண்றது, அசட்டை பண்றது, நிந்திக்கிறது, அந்த மாதிரி வேலையை செய்யக்கூடாது. சாபம்.
செவிடனை திட்டுறது, ஆ ஊமையை பார்த்தா அப்படி மூக்க சீந்துறது, இப்படி காதை காதை இது பண்றது, அவங்களுக்கு பயங்கர கோபம் வரும் பாருங்க. அவங்களுடைய மனம் நிலை எப்படி இருக்கு என்பது குறித்து, அந்த நிலையில நீங்க இருப்பீங்களானால், அந்த இடத்துல நீங்க இருப்பீங்களா, உங்களுடைய நிலைமை என்ன என்பதை குறித்து, சாபம் வரும் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. பத்தொன்பதாம் வசனம், பரதேசி திக்கற்றவன் விதவை ஆகிய இவ இவர்களுடைய நியாயத்தை புரட்டுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். அருமையானவர்களே, ஆ போலீஸ் ஸ்டேஷன்ல, நியாயஸ்தானத்துல, கோர்ட்டுல, ஹை கோர்ட்டுல, சுப்ரீம் கோர்ட்டுல இந்த பரதேசி, திக்கற்றவன், விதவை இவங்களுடைய வழக்குகள் எல்லாம் தள்ளப்பட்டு, பணக்காரனுடைய வழக்கெல்லாம் சீக்கிரமா முடியும். இவங்களுடைய வழக்குகள் எல்லாம் தள்ளப்பட்ட நிலைமையில, வேதனையான நிலைமையில, கொடுமையான நிலைமையில, சில பேர் அந்த வழக்குக்கு பதில் இல்லையே என்று சீமான் ஊத்தி இறந்து போனவர்கள் உண்டு, தூக்கு போட்டு செத்து போனவர்கள் உண்டு, ஆயுசு நாட்கள் முடிந்து இறந்து போனவர்கள் உண்டு. நியாயஸ்தானத்துல, போலீஸ் ஸ்டேஷன்ல, கோர்ட்டுல, சுப்ரீம் கோர்ட், ஹை கோர்ட்டு எல்லா இடத்துலையும் அநியாயமாக நியாயந்திருக்கிற நியாயாதிபதிகளுக்கு நியாயாதிபதியாகிய ஒருவர் இருக்கிறார், நீதிபதியான ஒருவர் ஒருவர் இருக்கிறார், உன்னதமான உண்மையான தேவன் ஒருவர் இருக்கிறார். அவராண்ட நீங்க தப்பித்துக் கொள்ள முடியும். நீங்க சாபத்தை சம்பாதித்து உங்க பிள்ளைகளுக்கு தலைமுறை தலைமுறை வைக்கிறீங்க. நியாயத்தை நியாயமாக, உள்ளதை உள்ளது என்றும் இல்லாததை இல்லாத என்றும் சொல்லுங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதம். சாபம் எத்தனை பேருடைய வைத்தெரிச்சல், எத்தனை பேருடைய வாழ்க்கைய அவங்க மரணத்தை சந்தித்திருக்கிறார். அந்த சாபமெல்லாம் உங்க வீட்டை சேரும். சபிக்கப்பட்டவர்களாம் மாறுவீர்கள். நியாயம் தீர்க்கிற நியாயஸ்தானத்தில் இருக்கிறவர்கள் நியாயமா இருக்க முடியா பைபிள் கட்டளையிடுகிறது பாருங்க. அநியாயம் வாங்கி, லஞ்சம் வாங்கி, திருடி, பொய் பேசி, ஆ உண்மையை பொய் என்று சொல்லி, பொய்யை உண்மை என்று சொல்லி மாத்தி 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 வழக்காடி சம்பாதிக்கிற நியாயஸ்தானத்தில் இருக்கிற மனிதர்களை பார்த்து ஆண்டவர் சொல்ல, சாபம் வரும், புரட்டாதே என்று வேதம் சொல்லுகிறது. இருப இருபதாம் வசனம், தான் தகப்பன் தான் தகப்பன் மனைவியோடோ சயனிக்கிறவன் தான் தகப்பனுடைய மானத்தை திறந்தபடினாலே சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். அருமையானவர்களே, எனக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில எவ்வளோ சாபங்கள். ஆ இங்க இந்த காலத்துல நடக்கிற ஒரு சம்பவம், தான் தகப்பனுடைய மனைவி ஒருவன் நல்லா குடிச்சிட்டு போதை பொருளெல்லாம் யூஸ் பண்ணி தன்னுடைய தாயை கற்பழிச்சு கொலை செஞ்சான். எத்தனை பேர் ஊடகங்களில், மீடியாவில் செய்தி. பைபிளில் கூட யாக்கோபனுடைய மனைவிகள் நாலு பேர் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தன் தன்னுடைய சித்தி, தான் தாயல்ல, தன்னுடைய தகப்பனுக்கு மறுமனாட்டியா இருக்கக்கூடிய தான் தாயாண்டியே அவன் பிரவேசித்தான். சித்தி என்ற சித்தியாண்டே பிரவேசித்து சாபத்தை வாங்கி கொண்டு பன்னிரெண்டு பேர் அட்டவணையில இந்த இடத்துல வர்றாரு இல்லையா ரூபன், அந்த ரூபன் தான் தகப்பனுடைய மஞ்சத்தை தீட்டுப்படுத்தினவன், சாபம். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அஞ்சாம் அதிகாரத்துல கூட தான் தகப்பனுடைய மனைவை வைத்துக் கொண்டு இருக்கிறவன் கிறிஸ்துவின் சபையில, கொரிந்து சபையில இருக்கக்கூடாது, அவனை வெளியே துரத்துங்கள் என்று அவனை துரத்தினார்கள். தன்னுடைய சித்தியை வைத்துக் கொண்டு இருந்தான். இன்னைக்கு நிறைய பேர் பூமியில் எப்படி இருக்கிறீங்க? அருவருப்பான காரியம், அசிங்கமான காரியம். அது ஒரு தாய்க்கு சமானம். உன் மனைவி தவிர வேற யாரும் கண்ணெடுத்து பார்க்க கூடாது, கண்ணிட்டு பார்க்க கூடாது. சாபம் வரும், சாபம் வரும். ஊடகங்களில கல்யாணம் ஆகி ரெண்டே மாசம்தான், எனக்கு கணவன் வேணாம், கணவன் வேண்டாம், எனக்கு மாமனார் தான் வேணும்னு ஓடி போனான். ஒரு கொடுமையான ஒரு காரியம், கொடுமையானது. கல்யாணம் பண்ணி வச்சா எனக்கு மனைவி வேண்டாம், மாமியார் தான் வேணும் என்று சொல்லி மாமியாரோடு கூட இருக்கிறான். கல்யாணம் ஆகி போன வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு போன வாரம் இந்த ஜூலை மாசத்தில் தான் அவனை மருமகனை அடி அடின்னு அடிச்சு மனைவி அவனுக்கு தாலி கட்ட வச்சு கொண்டு போயிட்டு விட்டுட்டு வந்துட்டான். கொடுமையான காரியம், அருவருப்பான காரியங்கள். இப்படிப்பட்ட அருவருப்புகளை செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இருபத்தி ஓராம் வசனம், யாதொரு மிருகத்தோடோ புணர்ச்சி செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். மிருகங்களோட, நாயோடு கூட, ஆ மாட்டோடு கூட இப்படி ஆண் புணர்ச்சி, செக்ஸுவல், அப்படி உடல் உறவு வைத்துக் கொள்வது. இந்த ஊடகங்களில் அது உண்மையா இருக்கா பொய்யா இருக்கான்னு தெரியல. மீடியாவில் சொல்லுகிறதும் இந்த இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, அந்த யூடியூப் மூலமாக சில மிருகங்களோடு கூட பெண்கள் உடலுறவு கொள்கிறதாக அந்த படங்களை போடுறாங்க. அது அது சும்மா காட்டிக்கும் போடுறாங்களா, அது கிராபிக்ஸா என்னன்னு நமக்கு விளங்கலை. ஆனாலும் ஆண்டவர் இது இவர்கள் இப்படி செய்வாங்கன்னு சொல்லி ஆண்டவர் உலகம் உண்டாவதற்கு முன்னதாகவே தேவன் அவருடைய உள்ளத்தில் இருந்ததை மக்களுக்கு எழுதி கொடுத்து, நாயோடு கூட உடலுறவு, மாடோடு கூட உடலுறவு, சில குதிரைகளோடு கூட உடலுறவு, சில மிருகங்கள், ஆ, மனித குரங்கு, குரங்கோடு கூட உடலுறவு, சில ஆண்களும் பெண்களும் அந்த அளவுல ஆண் புணர்ச்சி, பாவம் தலை விரித்து கொண்டு ஆடுது. ஆ ஆணோடு ஆண், பெண்ணோடு பெண், அருவருப்பான காரியத்தை செய்யக்கூடாது என்று பைபிள் நமக்கு எச்சரிக்கிறது, சபிக்கிறது. எச்சரிக்கை, உசார் என்று சொல்லுது. கீழே இருபத்தி ரெண்டாம் வசனம், தான் தகப்பனுக்காவது தாய்க்காவது குமார்த்தியாக தான் சகோதரியோடு சயனிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். ஒரு அக்கா கூட ஒரு தங்காச்சியோடு கூட தவறான முறையில உறவு வைத்துக் கொள்ளும். ஒருவேளை பெரியம்மா பொண்ணு, சின்னம்மா பொண்ணு, இப்படி தகாத உறவு, தவறான உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, அது தப்பு என்று சொல்லி பைபிள் கட்டளையிடுகிறது பாருங்க. சில ஆண் புணர்ச்சிக்காரர், சிலர் தவறான அருவருப்புகளை செய்கிற மனிதர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறதை பாருங்க. அண்ணனும் தம்பி ஓடி போனதை பார்த்திருக்கிறோம். அது அண்ணனும் தங்கச்சும், தம்பியும் அக்காவும், நிறைய பேர் சித்தி பொண்ணோட்டு கூட, அக்கா பெரியம்மா பொண்ணாட்டு கூட தெரியாம அவங்களுடைய அறியாம காரியங்களா இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது அவங்களுடைய சாத்தானுடைய அவங்களுடைய உடல் உறவு தோன்றி தூண்டிவிட்டு அவங்கள தவறான முறையில நடக்க வைக்கும். தப்பு, சாபம் வரும், வாழ மாட்டீங்க, தவறு, சமுதாயத்திலும் நல்ல பேர் இருக்கு, இப்படி செய்யக்கூடாது என்று சொல்லி பைபிள் சொல்லு. தான் மாமியோடு சயனிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். இருபத்தி மூன்றாம் வசனம். ஆண்டவர் அருமையா சொல்றாரு பாருங்க. ஆஹ் இப்பதான் சொன்ன இல்லைங்களா, வட மாநிலத்துல மனைவி வேண்டான்னு சொல்லி மாமியாரோடு கூட உடலுறவு வைத்து கொண்டார். இதை பார்த்த மாமனாரும் மனைவியும் அவனை அடிச்சு தொய்த்து அந்த அம்மாவை அவனுக்கே கட்டி வச்சான். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடக்கிறது. சிலது நடந்தது டக்குன்னு மீடியாவில் வருகிறது, சில நடக்காதவங்களாம் எத்தனையோ உண்டு, எத்தனையோ உண்டு இல்லையா? மாமியாரோடு கூட சயனிக்கிறவன் ஒரு தாய்க்கு சமானம்.
அவங்க தான் நமக்கு அருமையான ஒரு பெண்ணை பெற்றெடுத்து நம்ம கொடுத்திருக்கிறார்கள். நம்ம அம்மாவுக்கு ஒப்பானவர்கள் அவர்கள். அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த கிஃப்ட்டுக்கு நன்றி சொல்லி வாழ வேண்டும். மாமியாரோடு கூட இருக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லக்கடும். அப்படி செயல்படக்கூடாது என்று பைபிள் நமக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே இருபத்தி நான்காம் வசனம், ஒளிப்பிடத்துல பிறனை கொலை செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். மறைவிட இடத்துல போயிட்டு கொல்றது, கொலை செய்யறது. ஆகையினால கர்த்தருடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில கொலை செய்கிற ஜனங்களை நாம் பார்க்கிறோம். ஒளிப்பிடத்துல கொலை செய்கிற மனிதர்கள் கொலை செய்ய கூடாது. ஏனென்றால் கொலை செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். பணத்துக்காக, பெண்களுக்காக, ஆஸ்திக்காக, அந்தஸ்துக்காக அநேகரை பார்க்கும் பொழுது கொலை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே இருபத்தி ஆறாம் வசனம், குற்றமில்லாதவனை கொலை செய்யும்படி பரிதானம் வாங்குகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். குற்றமில்லாதவனுக்கு இன்னைக்கு நிறைய பேர் ஜெயிலில் இருக்கிறாங்கன்னா அதை பாதி பேர் குற்றம் இல்லாதவன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் ஜெயில் மினிஸ்ட்ரி, ஜெயில் ஊழியம் செய்கிறார். குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் ஒருத்தன் இருந்துக்கிறான். சும்மா பிளேட்பாரத்தில் இருக்கிறவன் அவனை சந்தேக கேஸில் போட்டு மூணு வருஷமும் ஜெயிலில் பாத்ரூம் கழுவுறதும் வேலை செய்யறதும் அடிமையாக மென்டல் ஆயிட்டு இருந்திருக்கான். யாரோ ஒரு லாயர் பார்த்து அந்த ஊழிக்கார் மூலமாக அந்த விடுதலாக்கி வெளியே கொண்டு வந்தான். எத்தனை பேர் குற்றவாளிகளை இல்லாதபடிக்கு குற்றவாளி குற்றம் இல்லாதவர்கள் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள் கூண்டுக்குள்ளாக. அப்படி செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். எந்த அதிகாரி ஆனாலும் அவன் சாபத்தை பெறுகிறான் வேதம் சொல்கிறத பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையானவர்களே, கடைசியாக இருபத்தி ஆறாம் வசனம், எந்த நியாயப்பிரமாண வார்த்தைகள் எல்லாம் கை கொண்டு நடவாதவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். எந்த நியாயப்பிரமாணம், இந்த கட்டளைகளை ஆண்டவர் கொடுத்த நியாயமான பிரமாணம், நல்ல வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான். இந்த வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறவன் நன்மையானதை பெற்றுக்கொள்வான். இந்த வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறவன் அவன் வாழ்க்கையில நன்மையை கண்டடைவான். ஆகையினாலதான் பைபிள் அருமையா சொல்லப்படுகிறது, இவைகளை கை கொண்டு இதை கேட்கிறது மட்டுமல்லாமல் கேட்கிறவர்களாக அல்ல, அதை கேட்கிறவர்களும் கை கொள்ளுகிறவர்களும் நடக்கிறவர்களும் பாக்கியவான்களா இருக்கிறார்கள். அந்த ஆசீர்வாதத்தையும் அந்த நன்மையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அருவருப்பான காரியங்களை செஞ்சு ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செஞ்சு சாபத்துக்குள்ளாக கூடாது. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். கெரிசீம் மலையில நிற்கிறவர்களுக்கு ஆசீர்வாதமும் ஏபால் மலையில் நிற்கிறவர்களுக்கு சாபமும். நீங்க எந்த இடத்துல நிற்கிறீங்க? வலது புறமா, இடது புறமா, இடது புறமா, வலது புறமா? ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் இந்த வார்த்தைகளை கை கொண்டு நடக்க வேண்டும். ஆமேன் என்று சொல்லுவார்களா? என்ன நிறைய காரியங்கள் இருக்கு. ஒன்று ராஜாக்கள் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம், ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம், ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை கூட கவனிங்க. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அதற்கு ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்லி கர்த்தரை துதிக்க கடவார்கள். இது ஜெபிக்கிறது, துதிக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க, ஆராதிக்கிறாங்க. லேவிய லேவியர்கள் ஆண்டவருக்கு ஆராதனை செய்யும் பொழுது சதா காலையிலும் ஸ்தோத்திரம், சதா காலையிலும் ஆண்டவருக்கு மகிமை என்று சொல்லுவார்கள். நம்ம பழைய ஏற்பாட்டுல புதிய ஏற்பாட்டுல இன்னும் அநேக சம்பவங்களை நாம் படிக்க போகிறோம். எனவே கர்த்தருடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தைகளை நாம் கேட்டு நம்முடைய வாழ்க்கையில நல்ல முறையில் நடக்கும் பொழுது ஆசீர்வாதம். ஆமேன் என்றால் என்ன அர்த்தம் என்பதை குறித்து முதலாவது பாகத்தை நாம் படித்துக் கொண்டோம். இன்னும் நிறைய காரியங்கள் உண்டு. எதுக்கெல்லாம் ஆமேன் என்று சொன்னோம், எதுக்கெல்லாம் ஆமேன் என்று சொன்னால் ஆக கடவுது, நிச்சயமாகவே அப்படி ஆகட்டும் என்று சொல்லி சொன்ன காரியங்களை நாம் படித்தோம். என்ன நிறைய காரியங்கள் இருக்கிறது. வருகிற நாட்கள் அவைகளெல்லாம் நாம் படித்துக் கொள்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all. God bless you.